ஹலோ வீவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வெஜிடபிள் ஸ்டஃபிங் sourdough bread தான் பார்க்க போகிறோங்க. இந்த sourdough bread இப்போ எல்லா பேக்கரியிலையுமே அவைலபிளாக இருக்குங்க. அதுக்கு நம்ம முதல்ல ஸ்டஃபிங் ரெடி பண்ணோங்க. அதுக்கு என்கிட்ட என்ன வெஜிடபிள்ஸ் இருக்கோ எல்லாம் சேர்த்துருக்கேங்க. கூடவே மஷ்ரூம் சேர்த்துருக்கேன். நீங்கள் சிக்கன் கூட சேர்த்துக்கலாம். இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே நான் ஸ்டீம் பண்ணிவிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஆயில் சேர்த்து கொஞ்சம் மசாலா சேர்த்து ஸ்டஃபிங் ரெடி பண்ணிட்டேங்க. இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்துக்குங்க. அதுக்கு முக்கியமாக இந்த மாயோ தாங்க ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும், ஹோம்மேட் மாயோ. அதுக்கு paneer, cashew, Hungcurd, salt, pepper எல்லாம் சேர்த்து மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துட்டா சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போது ப்ரெட்டெல்லாம் கட் பண்ணி நல்லா டோஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாயோவை அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஸ்டஃபிங்கை அது மேலே வச்சு சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை தெரிவிங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.